கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பு வணக்கங்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. தொடர்ந்து இறைப்பற்று குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். அதாவது இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்த இறை பற்றில்லாமல் இருக்கக்கூறு இருக்கக்கூடியவர்களுடைய பேச்சு, சிந்தனைகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பது குறித்து பார்க்கிறோம். சரிங்களா? தயவுசெய்து இதை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். உங்களுடைய பங்கிலே, ஆலயங்களிலே இருக்கக்கூடிய அன்பு அன்பிய குழுக்களிலே பகிருங்கள். இந்த நற்செய்தி பணியில் கேட்கும் ஒரு ஆன்மாவாவது தொடப்பட வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம், மரி அன்னையினுடைய விருப்பமாகவும் இருக்கிறது. ஒரு ஆன்மா கூட அழிந்து போகக்கூடாது என்பதுதான் எங்களுடைய இந்த சேனலை வந்து நல்லா Subscribe பண்ணி எல்லாம் பார்க்கணுங்கிறதில்ல, இந்த செய்தியை கேட்கக்கூடிய ஒரு ஆன்மாவாவது மீட்கப்பட வேண்டும் என்பதே தான். சரிங்களா? சரி, சாலமோனின் ஞானம் இரண்டாம் அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தை இவ்வாறாக சொல்கிறது.
இறைப்பற்றில்லாதவர்கள் தவறாக கணித்து உள்ளத்தில் பின்வருமாறு சொல்லிக் கொண்டார்கள்: நம் வாழ்வு குறுகியது, துன்பம் நிறைந்தது. மனிதரின் முடிவுக்கு மாற்று மருந்து எதுவுமில்லை. கீழுலகிலிருந்து யாரும் மீண்டதாக கேள்விப்பட்டதில்லை. ஆமேன். Praise the Lord.
Amen. Praise the Lord. பிரியமானவர்களே, பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இந்த இறைப்பற்று இல்லாமல் இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன பேச்சுன்னா, என்னத்தை வாழ்கிறோம், கொஞ்ச நாள் வாழ்கிறோம், இருக்கிற வரைக்கும் இந்த லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணும்பா, என்னப்பா சும்மா எப்போ பார்த்தாலும் ப்ரேயரு, கோயில், தியானம் இப்படி அலைஞ்சிக்கிட்டு இருந்தா எப்படி? இப்படி கேட்டுக்கொண்டு என்ன சொல்லுவாங்கன்னா, ஏ எப்படியா இருந்தாலும் நம்ம நரகத்துக்கு தான் போக போகிறோம். அதான் சொல்லுது இல்லையா, கீழலுகிலிருந்து யாரும் மீண்டதாக கேள்விப்பட்டதில்லை. அப்போ நரகத்துக்கு தான் போக போகிறோம், அப்போ இங்கே இருக்கிற வரைக்கும் என்ஜாய் பண்ணுவோம் வாழ்க்கையை. அப்படித்தான் அவருடைய வாழ்க்கை போய் கொண்டிருக்கும். பார்த்தி பார்த்தீர்கள் என்றால் இவர்கள் இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு சினிமா, சீரியலு, இந்த உலகமயமான இன்பங்களிலே தங்களுடைய உடலையும் ஆன்மாவையும் ஃபுல்லாக அதுக்கு வந்து அடிமைப்படுத்தி விடுவார்கள். அதனால தான் நிறைய பேர் ஏன் வந்து அந்த பல வகையான இந்த உலக அந்த சோசியல் மீடியாவுக்கு அடிமை, குடிக்கு அடிமை, இல்லை போதைப் பொருட்களுக்கு அடிமை, சினிமா மோகத்திற்கு அடிமை, சில பேர் சீரியல் பார்க்காட்டி அவங்களுக்கு கையெல்லாம் நீங்க அந்த மாதிரி இப்படிப்பட்ட அடிமைத்தனத்துக்கு ஏன் போகிறாங்கன்னா, அவர்களுக்கு வந்து இறைப்பற்றில்லாமல் போயிடுது, அவ்வளவுதான். பேருக்கு கோயிலுக்கு போறது. இவர்களுடைய நம்பிக்கை எப்படி இருக்குன்னு சொல்றதுன்னா, சாலமன் ஞானம் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தை என்ன சொல்றது பாருங்க, இவருடைய நம்பிக்கை குறித்து.
இறை இறைப்பற்றில்லாதவர்களின் நம்பிக்கை காற்றில் அடித்து செல்லும் பதர் போன்றது, புயலால் சிதறடிக்கப்படும் உறைபனி போன்றது, காற்றால் அங்கும் இங்கும் கலைக்கப்படும் புகை போன்றது. ஒரே நாள் தங்கும் விருந்தினர்களின் நினைவு போல் அது மறக்கப்படும். ஆமேன். Praise the Lord.
Amen. Praise the Lord. பிரியமானவர்களே பாருங்களேன், இப்படிப்பட்ட அந்த உலக போக்கிலா இருக்கக்கூடியவர்களுடைய நம்பிக்கை. அவங்களும் கோயிலுக்கு போவாங்க, ப்ரேயர்லாம் பண்ணுவாங்க, பட் அவருடைய நம்பிக்கை எப்படின்னா, புயலால் வரக்கு புயலால் அழைக்க அலைக்கழிக்கப்படக்கூடிய அதை போன்று, ஒரு நாள் வந்து தங்கிட்டு போற விருந்தினர்களை போன்று, புகை போன்று, எதுவுமே நிற்காது. சும்மா அப்படி பேருக்கு நம்பிக்கை தான் அவங்களோட நம்பிக்கை இல்லைங்களா? அப்ப இப்படிப்பட்டவர்களுக்கு இப்படி இப்படிப்பட்ட இந்த இறைப்பற்றில்லாதவர்களை குறித்து, இறைப்பற்றில்லாதவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்றால் பொய் சொல்ல தயங்க மாட்டாங்க. சரிங்களா? தன்னுடைய சுய ஆதாயத்துக்காக மற்றவர்களை காட்டி கொடுக்கவோ இல்லை உலகப் போக்கிலை பின்பற்றி கொண்டிருப்பவர் பின்பற்றி கொண்டிருப்பவர்களாகவோ, இப்படி பொய்யர்களாகவோ, பொய்யான இடுபவர்களாகவோ, பரத்தமை ஈடுபடுபவர்களாகவோ தான் இருப்பாங்க அப்படின்னு நான் சொல்லலை, இறைவார்த்தை சொல்லுது. ஒன்று திமோத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்பது பத்து இறைவார்த்தை பாருங்க. கேட்பதற்கே ரொம்ப கடுமையாகத்தான் இருக்கும் இந்த இறைவார்த்தை.
திருச்சட்டம் நேர்மையானவர்களுக்காக இயற்றப்படவில்லை. மாறாக ஒழுங்கு மீறுவோர், கட்டுப்பாட்டுக்கு அடங்காதோர், இறைப்பற்று இல்லாதோர், பாவிகள், தூய்மையற்றோர், உலகப்போக்கை பின்பற்றுவோர், தந்தையை கொல்வோர், தாயை கொல்வோர், பிற மனிதரை கொல்வோர், பரத்தமையில் ஈடுபடுவோர், ஒருபால் புணர்ச்சி கொள்வோர், ஆள்களை கடத்தி கடத்தி விற்போர், பொய்யர், பொய்யாணையிடுவர் மற்றும் நலம் தரும் போதனையை எதிர்ப்போர் ஆகியோருக்காகவே திருச்சட்டம் இயற்றப்பட்டது. ஆமேன்.
ஆமென். Praise the Lord. இறை பற்று இல்லைன்னு வச்சுங்களேன், இறை அச்சம் இருக்காது. இறை அச்சம் இல்லாட்டி இந்த ஒன்று திமோத்தி ஒன்று ஒன்பது பத்து இறை வார்த்தையில சொன்னா அப்படிதான் ஒழுங்கு இருக்காது, நேர்மை இருக்காது, பொய்ய பொய்யான இடுவர்களா, பல வகையான பாவம் பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டவர்களாக தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்டவர்களுக்காகத்தான் அந்த திருச்சட்டம் இயற்றப்பட்டது. இவர்கள் அந்த சட்டத்தின்படி வாழ வேண்டும்ங்கிறதுக்காகத்தான் திருச்சட்டம் இயற்றப்பட்டதுன்னு சொல்லி சொல்றோம். சரிங்களா? ஆனால் இந்த திருச்சட்ட நூலான விவிலிய வார்த்தைகளுக்கு செவி மடுத்தால்தான் அவர்கள் திருந்தி வாழ முடியும். பிரியமானவர்களே, ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருடம் நான் கார்மேல் தியான இல்லத்திற்கு தியானத்திற்கு சென்றபோது என்னுடைய மனநிலையில எப்படி இருந்துச்சுன்னா, நம்மெல்லாம் என்ன பெருசாக பாவம் பண்ணியிருக்கிறோம், ஆ நம்ம யாரு வம்புக்கும் போகிறதில்ல, தும்புக்கும் போகிறதில்ல, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு இருக்கோம். அப்படித்தான் என்னுடைய மனைவி வந்து அந்த தியானத்துக்கு புக் பண்ணி அழைத்து போ சென்றபோது உட்கார்ந்துருந்தேன். ரொம்ப கொஞ்சம் தெனாவட்டா, கொஞ்சம் அகந்தையிலையும் ஆணவத்திலையும் அகங்காரத்திலையும் தான் உட்கார்ந்துருந்தோம். அந் அங்கே அந்த தியான செய்திகளை கேட்கும்போது, இரண்டாம் நாள் பாவ மன்னிப்பு வழிபாட்டின் போது அந்த செய்திகளை கேட்கும்போது அந்த இறை வார்த்தை எனக்குள்ளே ஆழமாக ஊடுருவி சென்று குத்தியது. எபிரேயர் நான்கு பன்னெண்டுல வர்றாப்படி இறை வார்த்தை நெஞ்ச, அதாவது அந்த எலும்பு மூட்டையும் மஜ்ஜையும் ஊடுருவக்கூடியதுன்னு பார்க்குறோம் இல்லையா? அது ஊடுருவி சென்றதுனால நான் பாவி என்று உணர்ந்து பத்து கட்டளைகளை மீறிய பாவியோ நான் என்று நாலு பக்கங்களுக்கு மேலாக என்னுடைய பாவங்களை அறிக்கை செய்து மனம் மாறி ஆண்டவருடைய அந்த ஆண்டவரை பற்றி பிடித்து கொண்டேன். எப்படி இன்னும் இன்னும் விளக்கமா சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டவரை நான் பற்றி பிடித்துக்கொள்ள மனம் மாறும்போது ஆண்டவர் மகனே அப்படின்னு சொல்லி என்னை பற்றி பிடித்துக் கொண்டார்னு தான் சொல்லணும். எப்படி இந்த லூக்கா நற்செய்தியில அந்த ஊதாரி மைந்தன் உவமையில பார்க்கிறோம். எப்ப அந்த ஊதாரி மைந்தன் நான் என் தந்தையிடம் செல்வேன் என்று சொல்லி திரும்பி போனப்ப அவர் தந்தை ஓடி வந்து அரவணைத்தது போல, இறை பட் அதான் நம்ம என்னைக்கு நம்ம இந்த இறை வார்த்தை நமக்குள்ள போய் நம் பாவி என்று உணர்ந்து இறை வார்த்தையின்படி செயல்பட ஆரம்பிக்கின்றோமோ அப்பொழுது நாம இறைப்பற்றோடு ஆண்டவரை நோக்கி ஒரு ஸ்டெப் எடுத்து வச்ச ஆண்டவர் ஓடி வந்து நம்மை பற்றி பிடித்துக் கொள்வார் நிச்சயமாக. எனவே பிரியமானவர்களே, நாம வந்து இந்த இறைப்பற்றோடு, அந்த இறைப்பற்றில்லாமல் பேசாமல் இறைப்பற்றோடு வாழ்வதற்கு முதலில் நாம் நமது பாவங்களை அன்றாடம் சுய ஆய்வு செய்ய வேண்டும். இன்னைக்கு என்ன பாவம் செஞ்சிருக்கோம், இன்னைக்கு கண்ணால என்ன பண்ணியிருக்கோம், காதால என்ன கேட்டிருக்கோம், இல்ல வாயால என்ன பேசியிருக்கிறோம், இப்படி நாம் ஒவ்வொரு நாளும் சுய ஆய்வு செய்யும் பொழுது நாம் அந்த கிறிஸ்துவ வாழ்வையில் முன்னேறி செல்வோம். மாறாக இந்த உலக போக்கிலே வந்தோமா போனோமா வந்தோமா வேலை செஞ்சோமா தூங்கினோமான் இருந்தோம்னா நாம வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம முன்னேற்ற பாதையில செல்ல முடியாது. அப்ப எப்ப அது நடக்கும்னா அந்த இறை வார்த்தைகளை வாசிக்கும் போது, திருப்பலிக்கு செல்றோம், இறை நச் வாசகம் வாசிக்கிறத கேட்கிறோம். அப்படி கேட்கும் பொழுது அந்த இ அந்த திருப்பலியில் சொல்லப்படுகிற வார்த்தை, இறை வார்த்தை வாசிக்கும் போது சில இறை வார்த்தைகள் நமக்குன்னே வச்சா அப்படி இருக்கும். பெரும்பாலும் நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த ஆசீர்வாதம் நேற்று இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி இறைப்பற்ற குறித்து சொல்லும்போது பார்த்தோம், ஆசீர்வாதமான வார்த்தைகளை மட்டும் எடுத்துக்கொள்கிறோம். நம்ம உள்ளத்தை ஊடுருவி குத்தக்கூடிய இறை வார்த்தைகள் நாம் எடுத்துக்கொள்வதில்லை. அதனால ஆண்டவர்கிட்ட நம்ம வந்து மன்றாடுவோம். ரெண்டு பேதுரு ரெண்டு ஒன்பது என்ன சொல்லுகிறது என்று பார்ப்போம்.
இறைப்பற்று உள்ளவர்களை சோதனையிலிருந்து விடுவிக்கவும் நேர்மையற்றவர்களை தண்டனைக்குள்ளாகி இறுதி தீர்ப்பு நாள் வரை வைத்திருக்கவும் ஆண்டவருக்கு தெரியும். ஆமென். Praise Lord.
amen. பிரியமானவர்களே, அப்ப இறைப்பற்றுள்ளவர்களை நே அவர்களை சோதனையிலிருந்து விடுவிக்கிறதுக்கு ஆண்டவருக்கு தெரியும். நம்ம இறைப்பற்றோடு வாழும்போது நமக்கு சோதனைகள் வரும். அந்த சோதனைகளை எல்லாம் கடந்து செல்வதற்கு ஆண்டவர் நமக்கு உதவுவார். அன்னை மரியாள் நமக்கு உதவுவாங்க. அதனாலதான் சொல்லுவாங்க, சொல்லுவோம் இல்லையா, எப்பொழுதுமே நம்ம வந்து கத்தோலிக்க திருச்சபையில புனிதர்கள், காவல் தூதர்கள், அன்னை மரியாள் நமக்கு எப்பொழுதும் பாதுகாப்பாக நமக்கு உதவி செய்வதற்காக இருக்கிறார்கள். ஏன்னா நம்ம தவறும் பொழுது அன்னை மரியாள் மகனே பரவாயில்ல விழுந்துடாத எந்திரிச்சு வா அப்படின்னு சொல்லி ஒரு தாயை போல, எப்படி குழந்தைங்க வந்து நடக்கும்போது பார்ப்போம், குழந்தை அப்படி தவழ்ந்து எழுந்து எந்திரிச்சு ரெண்டு ஸ்டெப் நடந்து டப்புனு கீழே விழுந்துடும். அம்மா என்ன சொல்லுவாங்க, ஆ கமான் கெட் அப், எந்திரிச்சு வா வான்னு சொல்லுவாங்க. இல்லை முடியாட்டி போய் தூக்கி அதை வந்து கைப்பிடிச்சு நடந்து கூட்டி வருவாங்க இல்லையா? அது மாதிரி தான் நம்ம சோதனை காலத்தில் அன்னை மரியாள் நமக்கு கரம் பிடித்து புனிதர்கள் நம்மை வழிநடத்தி செல்வார்கள். எனவே இனிமேல் அந்த மாதிரி இறைப்பற்றில்லாமல் பேசாமல் இறைப்பற்றோடு வாழ்வதற்கு தூய ஆவியானவர் நம்மை வழிநடத்தும்படியாக மன்றாடுவோம். ஆமேன்.